Hi all, welcome to Sowmi M K vlogs. ஊட்டிலேருந்து கல்லட்டி வழியாக மசினகுடி வர எப்படி பெர்மிஷன் வாங்கணும், அந்த ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்றத ஒரு லாங் வீடியோவாக கொடுத்துருக்கேன். அதை பார்க்காதவங்க செக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். முதுமலை மசினகுடி மாயா ரோட்டில் நம்ம என்னென்ன அனிமல்ஸ் பார்த்தோம், ஒரு அழகான முருகன் கோவில், அதனுடைய அற்புதமான வரலாறும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். மசினகுடி ரீச் ஆன உடனே நாங்கள் வந்து ஜீப் எடுத்துக்கிட்டோம். அந்த ஜீப்புக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்கன்றதை நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். ஓன் வெஹிக்கல்லையுமே நம்ம போகலாம். பட் மலை மேலே இருக்க முருகரை பார்க்கணுன்னா நம்ம ஓன் வெஹிக்கல் மலைக்கு மேலே போகாது. அது வந்து ஆஃப் ரோடு, ஜீப்பில் மட்டும்தான் போக முடியும். காரில் போகிறதா இருந்தால் காரை பார்க் பண்ணிவிட்டு ஸ்டெப்ஸ் ஏறி போகலாம். நாங்கள் வந்து ஃபேமிலியாக போனதால் ஜீப்லேயே போயிட்டோம். அந்த ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருந்தது. ஒரு மினி ரோலர் கோஸ்டரில் போகிற மாதிரி. அங்கே இருக்க முருகரை விபூதி முருகர் அவர் சுயம்பா கிடச்சதாகவும் சொல்கிறாங்க. அதோடைய ஹிஸ்ட்ரியை வந்து நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிடுறேன். நம்ம பாம்பாட்டி சித்தர் வந்து அந்த மலைக்கு மேலே உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருந்ததாகவும் மாச கணக்கில் இந்தி ஆக்டர் மித்யுத் சக்கரவர்த்தி வந்து ஒரு மனுஷன் இப்படி சாப்பாடு தண்ணி எல்லாம் இல்லாமல் இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு அவரை நெருங்க நிறைய பேர் அனுப்பும் போது யாராலையுமே அவர்கிட்ட நெருங்க முடியலையா, பேச முடியலையா. கடைசியில் அவரே வந்து டைரெக்டாக பேசும்போது இவர் எதுவுமே பேசாமல் பாம்பாட்டி சித்தர் கொஞ்சம் மண் அள்ளி கையில் கொடுத்துருக்காரு. அந்த மண்ணை திறந்து பார்க்கும்போது அது விபூதியாக மாறி இருக்கு. அதுக்கப்புறம் அவர் சொல்லியிருக்காரு, சித்தர் சொல்லியிருக்காரு, நான் உட்காந்துருக்கிற இடத்துக்கு அப்படியே கீழே வந்து ஒரு முருகர் சிலை இருக்குது, உன்னால் முடிஞ்சால் நீ கோவில் கட்டுன்னு. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, என்ன நடந்தாலும் சரி, எந்த எதிர்ப்பு வந்தாலும் சரி, நான் கண்டிப்பாக இந்த முருகனுக்கு வந்து கோவில் கட்டுறேன்னு சொல்லிட்டு அவர் உட்கார்ந்த இடத்துக்கு கீழே தோண்டுனா விபூதியால் நிறைஞ்ச ஒரு சுயம்பு சின்ன முருகர் கிடைச்சிருக்காரு. அவரை எடுத்து தான் கோவில் கட்டியிருக்காங்க இந்த மலைக்கு மேலே. அந்த முருகர் அவ்வளோ அழகாக இருந்தாருங்க. அந்த தாத்தாவே வந்து எல்லாத்தையும் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். நாங்கள் மைக் எடுத்துகிட்டு போகாததால் கிளாரிட்டியாக ரெக்கார்ட் பண்ண முடியல. அதனால் நான் ரொம்ப சிம்பிளாக இந்த கதையை சொல்லிட்டேன். ஸோ மசனக்குடிக்கு பிளான் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த முருகனை போய் பாருங்கள், அவ்வளோ அழகாக இருப்பார். முப்பத்தஞ்சு வருஷமாக அந்த முருகனுக்கு வந்து இங்கே தைப்பூசம் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்களாம். சரியான காற்று. இந்த இடத்துல இருந்து வியூ பாயிண்ட் அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்தது.
எங்கிருந்தோ நீ வந்து எங்க தூங்குற, எப்படி சாப்பிட்றேன்னு என்ன கேட்குறியா? நான் ஆளு யாருன்னு உனக்கு தெரியல, நல்லா புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவ்வளோ மண்ணு மாதிரி பேப்பரில் வச்சு கொடுத்துருக்குற மண்.
ஆ.
அதை திறந்து பார்த்தா விபூதி இருக்கு.
ஓ,
முருகர் பூமிக்குள்ள இருக்கிறாரு.
அங்க இருக்குது.
ம் இருக்கிறாரு. அப்பா வந்து இவரு என்ன இப்படி இந்த ஆளு அப்படின்னு சொல்லி என்னன்னு மேல செக் பண்ணி பார்க்கும்போது முருகர் பூமிக்குள்ள இருக்கிறாரு, கோயில் கட்டுறாரு. அவர் சொன்னார், அது என்ன வந்தாலும் வரட்டும், ஃபாரஸ்ட்ல நான் பார்த்துக்கிறேன், கோயில் கட்டலாம். இப்போ வந்து முப்பத்தஞ்சு வருஷமா இது தைப்பூசம் நடந்துட்டு இருக்கு.
போன வருஷம் தைப்பூசம்.
அரோகரா அரோகரா கந்தனுக்கு அரோகரா அரோகரா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
போடா போடா உள்ள போடா போடா போடா. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
வேரோட.
எல்லாரும் முருகரை பார்த்தீங்களா? செம்ம அழகான ஒரு குழந்தை முருகர். நேரில் பார்க்க முகம் அவ்வளோ அழகாக இருந்தது அவருக்கு. அவரை பார்த்துட்டு அப்படியே வந்து நாங்கள் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். மாயார் போகணும். இந்த மலைக்கு மேலே எப்படின்னா, நம்ம இந்த கோவில் ஒரு பக்கம் இருக்குது. இங்கே நம்ம வந்துட்டு ரிட்டன் போய் மாயார் உள்ளே போனால் தான் வந்து நம்ம அனிமல்ஸ் எல்லாம் வந்து பார்க்க முடியும். இந்த ஜீப் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஏறுறதை விட இறங்கும் போது ரோலர் கோஸ்டரில் போகிற ஃபீல் அப்படியே இருந்தது. நீங்கள் வந்து ஓன் வெஹிக்கல் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா கீழேயே பார்க் பண்ணிவிட்டு மேலே படிக்கட்டு ஏறி முருகரை பார்க்கலாம். அந்த வியூ பாயிண்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. சுற்றி பச்சை பசேல்னு நல்ல செம்ம கூலிங்காக இருந்தது நாங்கள் போகும்போது கிளைமேட்டு. செம்ம காற்று. அங்கேயே ஒரு half an hour time spend பண்ணிட்டு வரலாம் பீஸ்ஃபுல்லாக. பட் வந்து ஆஃப் ரோடு பார்த்தீங்கன்னா இந்த மலைக்கு மேலே போகிறது மட்டும்தான். நம்ம ஃபாரஸ்ட்குள்ளே போகிறது எல்லாமே வந்து நமக்கு ஃபுல்லாகவே ரோடு போட்டிருப்பாங்க. ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மலைக்கு மேலே வர வந்து ஏறி இறங்குறது மட்டும்தான். இங்கேருந்து அப்படியே கிளம்பி மாயார் போயிட்டோம். மாயார் வந்து இங்கே அங்கேருந்து டுவெல் கிலோமீட்டர்ஸ் உள்ளே போனால். இப்போ வந்து நம்ம கோவில்லேருந்து மாயார் போகிற வழி வந்து இப்படி தான் இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்தது. முதுமலை, மசனக்குடி, பந்திப்பூர் இங்கெல்லாம் வந்து ரெண்டு பக்கம் காடு, சென்ட்ரா ரோட்டில் ட்ராவல் பண்ணுறதே வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. அனிமல்ஸ் பார்க்குறோம் அது வேற, இந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணுறதே அவ்வளோ நல்லா இருக்குது. வீடியோ போக போக நம்ம வந்து அந்த முதுமலை ரோடு, பந்திப்பூர் ரோடெல்லாம் லாஸ்ட்டில் போட்டிருக்கேன். அது இன்னுமே நல்லா இருந்தது டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே. ஸோ அதையும் பார்க்கலாம். இப்போ மாயாருக்குள்ளே என்ட்ரி ஆனோடனே சைடில் வந்து ஒரு குளம் மாதிரி இருந்தது. அது வந்து நமக்கு ஊட்டியிலேருந்து தான் வருது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ரிவரு, ரிவர் கிடையாது, ஒரு குளம் மாதிரி. அப்படியே உள்ளே போனால் நாங்கள் வந்து மதியானம் ஒரு ரெண்டு மணி மாதிரி போயிட்டோம். கொஞ்சம் வெயிலாக தான் இருந்தது. அதனால் மான் பார்த்தோம். இப்போ ஒரு மான் ஓடி போச்சு பார்த்தீங்களா? மான் நிறையா பார்த்தோம். அதை தவிர்த்து வேறு எந்த அனிமல்ஸுமே நாங்கள் பார்க்கவே கிடையாது. மான் மட்டும் கூட்ட கூட்டமாக பார்த்தோம். நிறைய மான் இருந்தது. அப்புறம் மயில், அந்த சின்ன மயில் குஞ்சுகளோட ஒரு கூட்டமாக ஒரு மயில் இருந்தது.
இதுதான் பைனார்ல இருந்து வரக்கூடிய சார்.
ஃபஸ்ட் டைம் வந்து ஒரு சின்ன மயில் வந்து பார்த்தோம். இந்த இப்போ இந்த நம்ம தாண்டி வந்து பார்த்தீங்களா பிரிட்ஜு, இங்கே வந்து யூஸ்வலாக எலிஃபேண்ட்ஸ்லாம் வந்து தண்ணி குடிக்கும் அப்படின்னாங்க. அங்கேயும் வெயிட் பண்ணோம், யானை எதுவும் வரல. இதுதான் நான் சொன்னது, பார்க்க வந்து நமக்கு கோழி மாதிரி இருக்கும், ஆனால் அது வந்து மயில். அப்புறம் இந்த இடத்துல போய் நின்றுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட வெயிட் பண்ணி பார்த்தோம். ஏன்னா இங்கே ஆப்போசிட்டில் வந்து நமக்கு லக் இருந்தால் நம்ம வந்து புலி பார்க்கலாம், இல்லைனா வந்து யானை வந்து தண்ணி குடிக்கும் நிறைய அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நாங்கள் போன டைம் மத்தியானன்றதால எந்த யானை எதுவுமே பார்க்க முடியல. வெறும் மான் மட்டும் நிறைய பார்த்தோம். பார்த்துட்டு அதோட ரிட்டர்ன் வந்துட்டோம். ஸோ நீங்கள் இந்த ரூட்டில் பிளான் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்று morning seven o'clock to nine O கிளாக்குள்ளே plan பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் ஓ கிளாக்குக்கு மேலே பிளான் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த அனிமல்ஸ் எல்லாம் வெளியில் வருது, நிறைய பார்க்க முடியும். நம்ம திருப்பி சாயந்தரம் ஒரு ஃபோ சிக்ஸ் ஓ சிக்ஸ் இல்லை ஃபைவ் ஓ கிளாக் இந்த ரூட்டில் வந்தோம். அப்போ என்னென்ன அனிமல்ஸ் பார்த்தோன்றத வீடியோட லாஸ்ட்டில் வரும். அப்படியே நிறைய மான் மட்டும் எல்லா டைமுமே எந்த டைம் போனாலும் மான் மட்டும் பார்க்க முடியுது. நிறைய மான் பார்த்தோம். பார்த்துட்டு அங்கேருந்து அப்படியே வந்து முதுமலைக்கு கிளம்பிட்டோம்.
உனக்கு தானே காட்சி நல்லா.
ஸோ ஜீப் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து முதுமலை ரோடு வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ இங்கே என்னென்ன அனிமல்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது அட்லீஸ்ட்டு வே மானை தவிர எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு அனிமல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் போனோம். நாங்கள் போகிற டைம் ரொம்ப காலியாக இருந்தது. ஒரு ரெண்டு மூணு கார் தான். ஏன்னா நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும், ரொம்ப காலியாக இருந்தது. இந்த ரோடு வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. வீடியோவில் முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். நேரில் பார்க்கும்போது செம்ம பச்சை பசேல்னு சூப்பராக இருந்தது. லைஃப்பில் ஒரு தடவையாவது இந்த ரோட்டில் வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், அவ்வளோ நல்லா இருந்தது. அப்படியே உள்ளே போயிட்டே இருந்தோம். ஏதாவது யானை ஏதாவது தென்படுமா அப்படின்னு திடீர்னு பார்க்கும்போது வளர்க்குற யானை வந்து ஒன்று வந்தது. அந்த கேம்பில் வளர்ப்பாங்க பார்த்தீங்களா, எலிஃபேண்ட் கேம்புமே இங்கே இருக்குது. அதுக்கு வந்து டைமிங் ஒரு நாளைக்கு வந்து ஒன் ஹவர் தான். நாங்கள் அந்த டைமிங் மிஸ் பண்ணதால் எங்களால் எலிஃபேண்ட் கேம்ப் போய் பார்க்க முடியல. இதை பார்த்தீங்களா, குளி குளிப்பாட்டி கூட்டிகிட்டு வராங்க. வளர்க்குற யானை தான் ஒன்று பார்த்தோம். அதாவது கேம்பில் இருக்க யானை நல்லா தந்தத்தோடு சூப்பராக இருந்தது. நல்லா கிட்ட பார்த்தோம். பட் எப்படி இருந்தாலும் நம்ம காட்டில் வாழ்கிற அந்த யானையை பார்க்கணும் அப்படின்னு ஆசையில் இன்னும் கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தோம். பார்க்கலாம் என்னென்ன அனிமல்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு. இது வந்து கேம்பில் இருக்க யானை. அதாவது ஃபோர் டு ஃபைவ்னு நினைக்கிறேன் டைமிங் கரெக்டாக. அந்த டைம் போனோன்னா நம்ம வந்து முதுமலை எலிஃபேண்ட் கேம்ப்குள்ளே வந்து நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மான், அந்த கொம்பு வச்ச மான் வந்து இங்கே தான் பார்த்தேன் நான். அந்த கலை மான் நல்ல பெரிய கொம்பு இருந்தது. இப்போ தான் அப்படியே இந்த ட்ரிப்புக்கு வந்த ஒரு ஃபீலே ஃபுல்ஃபில்மெண்ட்டே கிடச்சிது இந்த மானை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் சூப்பராக ஒன்று பார்த்தோம். அதை நம்ம போக போக பார்க்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ மான், கிட்டத்தட்ட அந்த இடத்துல ஒரு ஐம்பது அறுபது மான் இருந்தது. இது வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருந்தது. இதை பார்த்தீங்களா, இதுக்கும் கொம்பு இருக்குது. இந்த மான் பாருங்கள், எவ்வளோ பெரிய கொம்பு. கடைசியாக நம்ம ஒரு சூப்பரான மானை வந்து பார்த்தாச்சு. மானை பார்த்துட்டு அப்படியே முன்னாடி போக ஆரம்பிச்சிட்டோம். இந்த ரோடே செம்ம சூப்பராக இருக்குது. இன்னும் நம்ம நல்லா மார்னிங் செவன் ஓ கிளாக் அந்த மாதிரிலாம் வந்தோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும் போல். நாங்கள் போகும்போது ஒரு three thirty four o'clock அந்த மாதிரி போனோம். பார்த்தீங்களா, நம்ம ஒரு காட்டு யானை பார்த்துட்டோம். அங்கே தூரத்தில் தெரியுதா? இது வந்து கேம்ப் எலிஃபெண்ட்லாம் கிடையாது, இது வந்து காட்டில் வாழ்கிற யானை. கொஞ்சம் இளைச்ச மாதிரி இருந்தது இந்த யானை. சரியான உணவு இல்லை போல் அதுக்கு, பாவம் கொஞ்சம் இளைச்ச மாதிரி இருந்தது. அப்புறம் அந்த யானையை பார்த்துட்டு அப்படியே பொறுமையாக ட்ரைவ் பண்ணிட்டு போனோம். வேறு ஏதாவது பார்க்க முடியுமா? இங்கே பார்த்தீங்களா மயில், சின்ன சின்ன மயிலுங்க. இந்த மயில் கொஞ்சம் ப்ரௌன் கலர்லவும் இருக்குது.
இந்த ரோடே எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நம்ம ஊர் நம்ம ஊரே எவ்வளோ அழகாக இருக்குது. பந்திப்பூர் வந்து செம்ம அழகாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணி பந்திப்பூர் போயிட்டு வாங்க. நம்மளுமே அடுத்து இன்னொரு தடவை போவோம். அந்த மார்னிங் டைமு அதையும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழித்து போயிட்டு அதையும் நம்ம வீடியோ எடுத்து அப்போ நம்ம எப்படியாவது இன்னும் நிறைய அனிமல்ஸை பார்க்குறோம். சரி, இப்போ அப்படியே போயிட்டே இருந்தோம். வேறு ஏதாவது அனிமல் பார்க்க முடியுமா அப்படின்னு நிறைய மான் பார்த்தோம். போதும் போதுன்ற அளவுக்கு அப்படியே அப்படியே ரெண்டு மூணு மான்லாம் கிடையாது, ஐம்பது மான் அறுபது மான் அந்த மாதிரி. இங்கே பார்த்தீங்களா அந்த சிங்கவால் குரங்கு, அது நிறைய பார்த்தோம். அப்புறம் மயில், நிறைய மயில் பார்த்தோம். இந்த ரூட்டில் நிறைய அனிமல்ஸ் அப்படியே உடனே உடனே வருது. ஒன்று போனால் ஒன்று வருது. இது இங்கே ஒரு மயில். இது இந்த மயில் வந்து நம்ம வண்டி நிறுத்தணும்னா நம்ம ஏதோ கொடுக்குறோம், நம்ம எந்த அனிமல்ஸ்க்கும் ஃபீட் பண்ணக்கூடாது, நம்ம காரை விட்டு இறங்கக்கூடாது. இந்த ரோட்லலாம் ஃபாரஸ்ட் ரேஞ்சர்ஸ் அங்கங்கே போயிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. பட் நம்ம வண்டியை நிறுத்தி வீடியோ எடுக்கும் போது அந்த மயில் அப்படியே கிட்ட வருது. நம்ம வீடியோ எடுக்க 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 அப்படியே கிட்ட வருது. அப்புறம் அப்படியே கொஞ்சம் முன்னாடி போனோன்னா ஒரு நாலு எலிஃபண்ட் கிட்ட பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு, ஒரு குழந்த ஒரு அம்மா எலிஃபண்ட் பார்த்தோம். அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதோட அப்பா, ஒரு ஃபேமிலியை பார்த்தாச்சு, எலிஃபண்ட் ஃபேமிலியை. அப்படியே அங்கேருந்து மூவ் பண்ணியாச்சு. திருப்பி மான், மானை பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா மயில் அழகாக ந ஓடி வருது. சூப்பராக இருந்ததுங்க இந்த ரூட்டு. பந்திப்பூர் ரூட் வந்து சூப்பராக இருக்குது. நம்ம அடுத்து போகிறோம், காலையில் போய் எல்லா அனிமல்ஸும் புலியை பார்த்தே தீர்றோம். அப்புறம் இங்கே திருப்பி யானை பார்த்தோம். இங்கே ஒரு யானை, அங்கே அப்படியே அழகாக ஒரு ஃபேமிலி. இந்த நடுப்புற ஒரு குட்டி யானை இருக்குது. வீடியோவில் அந்த அளவுக்கு தெரியுதான்னு தெரியல. ரெண்டு யானைக்கும் நடுப்புற ஒரு குட்டி யானை இருக்குது, ரொம்ப சின்ன குழந்தை யானை. அப்புறம் பைசன் பார்த்தோம் அப்படியே கூட்டமாக. இவர் தான் லீடர் போல். இவர் தனியாக நின்று எல்லாரையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருந்தார். இவரையும் பார்த்துட்டு அப்படியே ஃபார்வர்டாக மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
அப்புறம் இங்கே ஒரு யானை. நிறைய எலிஃபண்ட் எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம மாயாரில் பார்க்கலையோ முதுமலை ரோட்டில் ஃபுல்லாக எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. நம்ம புலி மட்டும்தான் பார்க்கல. அகெயின் இங்கே ஒரு யானை. இன்றைக்கி மொத்தம் ஒரு பத்து யானைக்கு மேலே பார்த்தோம். பத்து யானைக்கு மேலே பார்த்தோம். நிறைய நூறு கணக்கில் மான் பார்த்தோம். மயிலுமே ஒரு ஐம்பது ஐம்பது மயில்லாம் இருக்காது, முப்பது மைல் கிட்ட பார்த்தோம். நிறைய மயில் பார்த்தோம். அப்புறம் இது என்ன ரூட் அப்படி பார்த்தீங்கன்னா அகெயின் மாயார். ஏன்னா முதுமலை முடிச்சுட்டு வரும்போது ஒரு ஒரு four thirty five o'clock அந்த மாதிரி இருக்கும். சரி நம்ம சும்மா மாயாருக்குள்ளே போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாருக்குள்ளே போனோம். அப்போ நல்லா கூலிங்காக இருந்துச்சு. நிறைய ஜீப் வந்து அந்த டைம் தான் வந்தது. நம்ம மார்னிங் வர வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜீப் மட்டும்தான் இருக்கும். எங்ககிட்டயும் அவங்க சொல்லலை இந்த டைம் நான் நீங்கள் போவேணாம் அப்படின்னு சொல்லலை. ஏன்னா ஃபஸ்ட் டைம் போகிறதால எங்களுக்கும் தெரியல. அந்த அந்த two o'clock three o'clock டைமில் வந்து நாங்கள் மட்டும்தான் இருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எத்தனை ஜீப் வரும் பாருங்கள். இந்த ஈவினிங் டைமில் தான் நிறைய அனிமல்ஸ் வந்து பார்க்க முடியும். ஸோ அவங்களுமே கம்பல் பண்ணி கூப்பிட்டாங்கன்னா கூட நீங்கள் போகாதீங்க. ஒரு நாலு மணிக்கு மேலே ஜீப் ரைட் போங்க. இப்போ ஏன் இங்கே இவ்வளோ ஜீப் நிற்கிதுன்னா வழியில் வந்து ஒரு யானை வந்து நின்றுச்சு குட்டியோட. அதனால் அப்படியே ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட எல்லாருமே இன்ஜின் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஐ மீன் வண்டியோட சத்தம் கேட்டால் கூட கோவப்படும்னு சொல்லிட்டு வண்டி எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணியாச்சு. அப்படியே ரிவர்ஸ்லாம் வந்தாங்க. நாங்களுமே கொஞ்சம் ரிவர்ஸ் போனோம். பட் அந்த எலிஃபேண்ட்டை வந்து இறங்கக்கூடாதுல்ல வண்டியிலேருந்து. வீடியோவில் தெரியுதா? அதோ அதோ அங்கே அங்கே ஒன்று இருக்குது. அதுதான் இப்போ ரோடு ரோடு முன்னாடி இருந்தது. கொஞ்சம் உள்ளே போனோடனே அப்படியே பொறுமையாக வண்டியெல்லாம் மூவ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஒரு குட்டி எலிஃபண்ட்டுமே இருக்கும். இந்த இந்த எலிஃபண்ட் தான் நமக்கு சென்ட்ராக ரோட்டில் நின்றுச்சு. அதனால தான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிட்ட வெயிட் பண்ணோம். அந்த யானையோட குட்டி அதை பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, சின்னதாக வருது. அந் இதுங்க ரெண்டு இவங்க ரெண்டு பேர் தான் இப்போ ரோட்டில் நின்றுட்டு இருந்தாங்க. அப்படியே திருப்பி ரிட்டன் வந்தது. அதுக்குள்ளே நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். அவ்வளோதான். மாயார் முதுமலை அழகாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியாச்சு. ஸோ ஊட்டிக்கு ட்ரிப் பிளான் பண்ணுறீங்கன்னா ஒரு one day extra trip plan பண்ணிக்கோங்க. முதுமலை மசனகுடி கண்டிப்பாக பிளான் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. பட்டு அந்த டைமிங் மட்டும் பார்த்துக்கோங்க. ஒன்று மார்னிங் ஒரு லெவன்குள்ளே இருக்கிற மாதிரி, இல்லைன்னா ஒரு த்ரீ ஓ கிளாக்குக்கு மேலே பண்ணுற மாதிரி. நாங்கள் பண்ண மாதிரி கரெக்டாக அந்த ரெண்டு மணி மூணு மணிக்கு வந்து மாட்டிக்காதீங்க. அந்த டைம் வந்து நம்ம நிறைய அனிமல்ஸ் வந்து பார்க்க முடியல. இந்த மாதிரி டைமில் நிறைய பார்க்க முடியுது. நமக்கு லக் இருந்தால் கண்டிப்பாக நம்ம புலி மட்டும்தான் பார்க்கலாம். இது எல்லா அனிமல்ஸுமே நம்ம பார்த்தோம். அப்புறம் மெயின் ரோட்லேயே வந்து லாஸ்ட்டாக ஒரு மயில் பார்த்துட்டு அப்படியே பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அதே மாதிரி ஊட்டி போகிறீங்க அப்படின்னா நான் சொல்கிற இந்த ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் ட்ரிப் இன்னுமே சூப்பராக இருக்கும். எப்போவுமே நிறைய ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ஆஃப் வண்டி வந்து குன்னூர் வழியாக தான் ஏறுவாங்க, இறங்குவாங்க. நே நமக்கு டாய் ட்ரெயின் கூட குன்னூர் வழியாக தான் போகும். பட் ட்ரெயின் வந்து மலைக்குள்ளே போகிறதால அது சூப்பராக இருக்கும். நம்ம பர்சனலாக ஓன் வெஹிக்கல் எடுத்துகிட்டு போகிறோன்னா அந்த குன்னூர் வழி வந்து எனக்கு பர்சனலாக வந்து ரொம்ப கமர்ஷியலாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு. நீங்கள் குன்னூர் வழியாக மலை ஏறுங்க, கோத்தகிரி அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிவிட்டு கீழே இறங்குற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா கோத்தகிரி ரொம்ப சூப்பராக இருக்குது, அந்த இறங்குற வழியும் செம்மையாக இருக்குது. ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ட்ரிப் இன்னுமே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.